வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த வீடியோ பதிவில் எதை விதைக்கிறோமோ அதையே அறுவடை செய்கிறோம் என்ற தலைப்பில் ஒரு நல்ல கருத்தை அறிந்து கொள்வோம். ஓர் பெரிய ஹாலில் செமினார் நடந்து கொண்டிருந்தது. அப்போது பேச்சாளர் எல்லார் கைகளிலும் ஒரு பலூனை கொடுத்து தங்கள் பெயரை எழுதச் சொன்னார். எல்லோரும் அவ்வாறு பலூனை வாங்கி தங்கள் பெயரை எழுதினர். எல்லோரும் தங்கள் பெயரை எழுதி முடித்தவுடன் அதை இன்னொரு அறையில் குவியலாக போடச் சொன்னார் அந்த பேச்சாளர். அந்த பேச்சாளர் கூறியபடியே அனைவரும் பக்கத்தில் இருந்த அறையில் அந்த பலூனை கொண்டு போய் போட்டனர். உடனே பேச்சாளர் அந்த அறையிலிருந்து உங்களுடைய பலூனை தேடி எடுத்து வாருங்கள் என்று கூறினார். உடனடியாக அனைவரும் விழுந்தடித்து அந்த அறைக்குள் ஓடிச் சென்று ஒவ்வொரு பலூனாக தேடி தங்களுடைய பலூன் கிடைக்கிறதா என்று தள்ளிக்கொண்டு தேடினர். தங்கள் பெயருக்குரிய பலூன் கிடைக்கிறதா என்று பரபரப்பாக தேடி கடைசியில் எதுவும் கிடைக்கவில்லை. அப்போது அந்த பேச்சாளர் சொன்னார், ஒவ்வொருவரும் ஒரு பலூன் மட்டும் எடுத்து கொள்ளுங்கள். அந்த பலூனில் யார் பெயர் இருக்கிறதோ அந்த பெயர் உடைய நபரிடம் கொடுங்கள் என்று கூறினார். அந்த பேச்சாளர் கூறியபடியே அனைவரும் தங்கள் தங்களிடம் உள்ள அந்த பலூனை பெயரை படித்து மற்றவரிடம் கொடுத்தனர். அடுத்த ஒரே நிமிடத்தில் தங்கள் பெயர் எழுதப்பட்ட பலூன் எல்லோர் கைகளிலும் கிடைத்துவிட்டது. இப்பொழுது அந்த பேச்சாளர் சொன்னார், இதுதான் வாழ்க்கை. எல்லோரும் மகிழ்ச்சியை தேடுகிறோம். ஆனால் அது எங்கே, எப்படி, எதில் கிடைக்கும் என்று நினைப்பது இல்லை. எல்லோரும் மகிழ்ச்சியை தேடுகிறோம், ஆனால் அது எங்கே, எப்படி, எதில் கிடைக்கும் என்று நினைப்பது இல்லை. நம்ம சந்தோஷம் அடுத்தவர்களுக்கு உதவுவதில்தான் உள்ளது. அடுத்தவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுங்கள், உங்களுக்கு மகிழ்ச்சி தேடி வரும். அடுத்தவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்தால் உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடி வரும் என்று பேச்சாளர் தன்னுடைய கருத்தை முடித்தார். நாமும் அந்த பேச்சாளர் கூறியபடி மற்றவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுப்போம், நாமும் மகிழ்ச்சியை பெறுவோம். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்ற நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஓர் லைக் செய்யவும். நன்றி. மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திப்போம்.